ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய், ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு, ஒரு பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு நல்லா மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு விழுதாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு எண்ணெயில் நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் ஒரு அஞ்சாறுக்கு மேலே எடுத்துக்கோங்க. நல்லா நீல வாக்கில் அரிஞ்சிட்டு நம்ம ஹீரோவான உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வரும்ல, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் நமக்கு தேவையான காயெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. கேரட்டு, பீன்ஸு, கோஸு எல்லாமே, குடமிளகாய் இருந்துச்சுன்னா எல்லாம் இந்த மாதிரி கட் கேரட்டையும் பீன்ஸும் நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு அப்புறம் நம்மக்கிட்ட மீதி இருக்க கோஸும் குடமிளகாவும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாஸ்தா தான் செய்ய போகிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணிலாம் விடாதீங்க. மூடி போட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி மூடி போட்டு மூடி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த க கோஸில் இருக்க தண்ணி ஈரப்பதம், அதே மாதிரி குடமிளகாவில் இருக்க வெங்காயத்தில் இருக்க தண்ணியே அதுலேயே விட்டு வரும்ல, காயில் இருக்க தண்ணியே போதுமாக இருக்கும். தண்ணி விட்டு தண்ணி ஊற்றாதீங்க, நல்லா இருக்காது பாஸ்தாவுக்கு. நிறைய பேர்த்துக்கு தெரியும், இருந்தாலும் ஓகே சொல்கிறேன். நல்லா வ வெந்த பிறகு ஒரு கேரட் எடுத்து பாருங்கள். நல்லா வெ வெந்திருந்துச்சுன்னா நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வ வடித்த பாஸ் பாஸ்தாவை போட்டு கலக்கணும். சாரி, தக்காளி சொல்ல மறந்துட்டேன். தக்காளி சாஸ் இல்லாதனால ஒரு நாலஞ்சு தக்காளி வந்து நல்லா வேக வச்சு தோல் எடுத்துகிட்டு மிக்சியில் நைஸாக அரைச்சி காயெல்லாம் வெந்த பிறகு போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டே சேர்த்தலை. காயெல்லாம் வெந்த பிறகு அதை போட்டுட்டு நம்மக்கிட்ட இருக்க சாஸ் இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். இதுக்காக போடணும் அவசியம் இல்லை, ஏன்னா பச்சை மிளகாய் ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதனால் இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம் தானே, எப்படி வேணால் சாப்பிட்லாம். பச்சை மிள சில்லி சாஸ் விட்டுட்டு சோயா சாஸ் விட்டுட்டு தக்காளி சாஸ் இருந்ததுன்னா தக்காளி சாஸ் போட்டுக்கலாம். தக்காளி சாஸ் இல்லாதனால நான் தக்காளி வேக வச்சு மிக்சியில் அரைச்சி போட்டிருக்கேன். ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சீஸ் எல்லாம் எங்கள் வீட்டில் அந்த அளவுக்கு பிடிக்காது, அதனால் நான் போடலை. உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஆரம்பத்திலே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ப்ளைனாக சாப்பிட்டாலும் நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாஸ் விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சாஸ் எல்லாம் விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை நல்லா போன பிறகு ஆல்ரெடி வேக வச்ச பாஸ்தாவை எடுத்து போட்டு நல்லா கலந்துக்கோங்க. நான் ஒரு கையில் வச்சு ஷூட் பண்ணிக்கிட்டே போடுறனால ஷேக் ஆகிற மாதிரி இருக்கும். இது இருக்குது, இருந்தாலும் அதில் வச்சு எடுக்கிறதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, ஆனால் கையில் வச்சே எடுக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே அதே போல் நல்லா வெந்த பிறகு கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. கொத்தமல்லி போட்டு நல்லா கலக்கி விட்டு எடுத்திங்கன்னா சு சுவையான பாஸ்தா ரெடி. அரிசி கழுவுன தண்ணியில் ரசம் வைக்கிறது அந் அந்த காலத்தில் இப்படி தான் வைப்பாங்களாம். த எங்கள் வீட்டு தாத்தா இப்படி தான் செய்வாராம். அரிசி கழுவுன தண்ணியில் தண்ணி எடுத்துக்கோங்க. புளி தேவையான அளவு, ரசத்துக்கு தேவையான புளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது ஜீரகம் தூளும் கொ கொத்தமல்லி தூள் இருந்ததுனால அதை போட்டிருக்கேன். மிக்சியில் இருந்துச்சுன்னு போட்டிருக்கேன். கொத்தமல்லி எல்லாம் பூண்டு எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா, அந்த காலத்தில் தாளிக்கெல்லாம் ஏது நேரம், காட்டுக்கு வேலை அந்த வேலை இந்த வேலைன்னு இருக்கறனால சே அந்தளவுக்கு தாளிக்க மாட்டாங்க. தக்காளியை புளியை க பிசைஞ்சி போடாதனா கரைச்சி விட்டு போடாதனால எ எங்கே தாளிக்கெல்லாம் போகிறாங்க. எல்லாம் கூட்டி வச்சுட்டு அடுப்பத்தை வச்சுட்டு எப்பயும் போல் நல்லா கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வைக்கிற ரசத்தை விட இந்த ரசம் செம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட ரசத்துக்கு கீரை பொரியல் தான் நேற்று இருந்தது, கீரை பொரியல் வச்சு தான் சாப்பிட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடு கட்டணும், இடம் வாங்கி வீடு கட்டணும், புதுசாக ஏதாவது கட்டணும்னு நினச்சோம்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஜோசியர் தான் சொன்னாங்க. எப்படின்னா, வார வாரம் வெள்ளிக்கிழமை ஆறுலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே சாயங்கால நேரத்தில், காலையில் இல்லை சாயங்கால நேரத்தில் ஒரு தட்டில் சில்வர் தட்டு, எந்த தட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, தட்டில் இந்த மாதிரி வெள்ளை மொச்சை வெள்ளை மொச்சை தான் போடணும், வேறு எந்த மொச்சையும் கிடையாது. வெள்ளை மொச்சை இந்த மாதிரி தீபம், குருவாயூர் தீபம் தான் ஏற்றணுன்ட்டு இல்லை, அகலில் கூட வச்சுட்டு வரலாம். வார வாரம் வெள்ளிக்கிழமை ஆறு டு ஒன்பது வச்சுட்டே வந்துகிட்டே இருக்கணும். ஆனால் இது நம்ம செய்கிறது யாருக்கும் சொல்லக்கூடாது, நம்ம ரகசியமாக மித்தவங்களுக்கு சொல்லக்கூடாது. நம்ம வேண்டுதல் வச்சுட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த தீபம் என்னன்னு யாராவது கேட்டாங்கன்னா கூட சொல்லக்கூடாது. இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா நிச்சயமாக நிறைவேறும். இந்த ஜோசியர் தான் சொன்னாங்க. இது எனக்கு நிறைவேறின பிறகு தான் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். மில்லு நல்லபடியாக கட்டிட்டோம், அதனால தான் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.